குருவுமாகி பாரெல்லாம் புகழுமாகி
பாட்டுக்கொரு குருவுமாகி பாரெல்லாம் புகழுமாகி
பரந்தாமனை பாடி பக்தியுடன் அருள் நாடி
பரமானந்தன் பாடி பக்தியுடன் அருளாடி
பரமனடி பணிந்தார் அவர் பரமபதம் அடைந்தார்.
பரமனடி பணிந்தார் அவர் பரமபதம் அடைந்தார்.
பரமானந்தம் ஐயா அவர் பாட்டுக்கு குருவையா.
பரமானந்தம் ஐயா அவர் பாட்டுக்கு குரு ஐயா.
வாழ வந்தான் பெயரோடு வாழ வேண்டாம் என்று எண்ணி
வாழ வந்தான் பெயரோடு வாழ வேண்டாம் என்று எண்ணி
பாண்டுரங்கன் அருளாலே பரமானந்தம் ஆனவராம்.
பாண்டுரங்கன் பெயராலே பரமானந்தம் ஆனவரா.
பரமானந்தம் ஐயா அவர் பாட்டுக்கு குருவையா.
பரமானந்தம் ஐயா அவர் பாட்டுக்கு குரு ஐயா.
பாலகிருஷ்ண கான சபா பாய்ஸ் கம்பெனி நடத்தி வந்தார்.
பாலகிருஷ்ண ஞான சபா பாய்ஸ் கம்பெனி நடத்தி வந்தார்.
தென்னம்பட்டி ஊர் பெயரை தென்னகமே பேச வைத்தார்.
தென்னம்பட்டி ஊர் பெயரை தென்னகமே பேச வைத்தார்.
பரமானந்தம் ஐயா அவர் பாட்டுக்கு குருவையா.
பரமானந்தம் ஐயா அவர் பாட்டுக்கு குரு ஐயா.
தெய்வ மனம் கமலும் எங்கள் தென்னம்பட்டி அருள்மலையில்
தெய்வ மனம் கமழும் எங்கள் தென்னம்பட்டி அருள்மலையே.
ஆதிநாதர் எங்க தாயார் திருவருளை பாடி வந்தார்.
ஆதிநாதர் எங்க தாயார் திருவருளை பாடி வந்தார்.
பரமனடி பணிந்தார் அவர் பரமபதம் அடைந்தார்.
பரமனடி பணிந்தார் அவர் பரமபதம் அடைந்தார்.
பரமானந்தம் ஐயா அவர் பாட்டுக்கு குருவையா.
பரமானந்தம் ஐயா அவர் பாட்டுக்கு குரு ஐயா.
குருவையா. ஓ ஓ ஓ.